வேளாண் துறை அமைச்சர் மீது வீண் பழி போடும் நபர்கள் மீது உள்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வன்னிய முன்னேற்ற இயக்க தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதுவையிலே தொடர்ந்து ஆளுகின்ற அமைச்சர்கள் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அமைச்சர்கள் மீது சில நபர்கள் பொய்யான வதந்திகளை பரப்பிக்கொண்டு அவர்கள் மீது கண்டன போஸ்டர்கள், ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக அமைச்சர்களை மிரட்டி வருகிறார்கள். இதில் வேளாண் துறை அமைச்சர் பற்றி தினம்தோறும் சமூக விரோத கும்பல் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பொய்யான தகவல்களை பரப்பி கொண்டு வருகிறார்கள். அவர் வகிக்கும் துறையில் ஏதாவது முறைகேடு நடந்திருந்தால் போராட்டங்கள், கேள்விகள் அவர் மேல் முன்வைக்கலாம். ஆனால் அவர் வகிக்கும் துறைகளில் ஏதும் இல்லாத பட்சத்தில் அவர் மீது வேண்டுமென்றே பழியை போட்டுக்கொண்டு அவர் பெயரை கெட்ட பெயராக உருவாக்க நினைக்கிறார்கள். அவருக்கு பொண்ணு கொடுத்தோர், பொண்ணு எடுத்தோர் அவர்கள் ஏதாவது வாடகை மூலம் இடம் எங்கேயாவது கொடுத்து தவறு நடந்திருந்தால் அவர்தான் காரணம் என்று பொறுப்பேற்க முடியாது. ஆகவே அவர் துறையிலோ அவர் வகிக்கும் பதவி ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால் அதுக்கும் போராட்டம் செய்யலாம். அதனை விட்டுவிட்டு அவர் மீது வேண்டுமென்றே சில நபர்களை சிலரை தூண்டிவிட்டு போராட்டங்கள் நடத்தப்படுகின்றது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவரை பின்னுக்கு தள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். குறிப்பாக மங்களம் தொகுதியில் உள்ள சிலர் கங்கணம் கட்டிக்கொண்டு வேளாண்மைத்துறை அமைச்சரை பழிவாங்க நினைக்கிறார்கள். இதற்கு வழிவகுக்காமல் புதுவை உள்துறை மற்றும் காவல்துறையும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நிலைக்கு அங்கு தொடர்ந்து நீடித்தால் அங்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்க வாய்ப்புள்ளதாக கருதப்படுகின்றது. எனவே புதுச்சேரி உள்துறை மற்றும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வன்னிய முன்னேற்ற இயக்க தலைவர் லிங்குசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.